யாழ்ப்பாணம் வேலணையை பிறப்பிடமாகவும் வவுனியா கோவில் புதுக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சங்கரப்பிள்ளை சுந்தரம் பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சங்கரப்பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், சரவணமுத்து ராசம்மா தம்பதிகளின் அருமை மருமகனும், தனலட்சுமி பவளம் அவர்களின் அன்பு கணவரும், தில்லை நாயகி திருமலர், லோகேஸ்வரன் லோகர், ஜெகதீஸ்வரன் ஜெயம், சிவநாயகி ஜீவா, ஜெயகரன் கரன், சுதாநாயகி சுதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான கைலாச பிள்ளை மகேஸ்வரி மற்றும் சபாரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தேவகுமார், கவிதா, சுரேகா, சுகந்தன், தேவசேனா, சுதா ஹர்தாஸ் ஆகியோரின் அருமை மாமனாரும், மாதுரி தினேஷ், கனிதரதன், காலம் சென்ற தனுரதன் மற்றும் அக்ஷலா, அவேதனா, அனுஷி, ஷாரா, நிஜன், நிஜனி, சுகனி, சுஜீவ், ஸ்ருதி, சிவானி, சேயோன், ஹரிணி, ஜனனி, மெலானி ஆகியோரின் ஆருயிர் பேரனும் சாய்சின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.